என்ன சாரீஸ்னா எல்லாம் சாட்டின் ஐட்டம்.
ಇದು ಸಾಟಿನ್ಸ್ ಐಟಮ್ இருக்கு.
ஆ
ಇದು ಟೂ ನೈಂಟಿನ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗೋದು.
வெறும் இருநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாயில இருந்து இருக்குங்களா?
ತ್ರೀ ತ್ರೀ ತೌಸಂಡ್ ತನಕ ರೇಂಜ್ இருக்கு ಎಲ್ಲ.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாயில இருந்து இப்போ அப் டு வந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் இருக்குங்க. ரேஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு கலர்ஸ் வெரைட்டிஸ் மட்டும் இருக்குன்னு மட்டும் பாருங்க. இது என்ன சாரிங்க ஜி?
ಇದೆಲ್ಲ ವರ್ಕ್ ಐಟಮ್ இருக்கு.
இதெல்லாம் work item. ஆ ஆ ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாயில இருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்குங்க சாரீஸ் எல்லாமே.
three nineteen start ಆಗೋದು, ಟೆನ್ ತೌಸಂಡ್ ತನಕ ವೆರೈಟಿ இருக்கு ನಮ್ಮ ಕಡೆ.
இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாம் ஒர்க் சாரீஸ் தான். மேலும் டீடைல்ஸ்க்கு உங்களுக்கு ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா வித் பிரைஸோட அனுப்பிச்சு விடுறோம். காட்டன் சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏழாயிரம் டிசைன்ஸ்க்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங்ல இருந்து இருக்கு. எவ்வளவு காட்டன் சாரீஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுட சுட வந்து ஒரு ஃபேக்டரி பிரைஸுக்கே காட்டன் சாரீஸ் எல்லாம் தந்துட்டு இருக்காங்க.
ಹಂಗೆ.
சூரத் வந்தீங்கன்னா லைவா இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பார்த்து எத்தனை சாரி இருக்குன்னு எண்ண முடியாத அளவுக்குங்க. இந்த லாஸ்ட்ல இருந்து வந்து கிட்ட கிட்ட பாத்தீங்கன்னா செவன் தௌசண்ட் பிளஸ் டிசைன்ஸ் கலர்ஸ்க்கு வெரைட்டி எல்லாமே இருக்குங்க. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லைவா வந்து நீங்க பார்த்து எடுத்துக்கலாங்க. பாருங்க எப்படி லைவா எப்படி இருக்கு, ஃபேப்ரிக் எப்படி இருக்கு, என்னதுன்னு தொட்டு பார்த்து நீங்க ஃபீல் பண்ணி வாங்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நேர்ல வர முடியாதீங்க, ஜஸ்ட் வந்து உங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணீங்கன்னா போதும். இதனோட கலர் சார்ட்ஸு அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸு வித் ரேட்டோட உங்களுக்கு சென்ட் பண்றாங்க. மினிமம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னாவே போதும். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வீட்டுல இருந்தே நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். ஜி, நம்ம இதெல்லாம் எப்படிங்கண்ணா பார்சல்லாம் பண்றீங்க நீங்க?
ಹಲೋ, ಇದೆಲ್ಲ ಕಸ್ಟಮರ್ ಪಾರ್ಸಲ್ ಎಲ್ಲ ವಾಂಗ್ರೆ ಎಲ್ಲ ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಎಲ್ಲ ಉಳ್ಳೆ ಎಲ್ಲ ಪ್ಯಾಕಿಂಗ್ பண்றேன்.
ம் ம் ம்
ಆಮೇಲೆ ಇದು ಎಲ್ಲ ಕಸ್ಟಮರ್ ಸಾರೀಸ್ ಎಲ್ಲ ಪರ್ಚೇಸ್ பண்றேன்.
ம்
ಎಲ್ಲ ಬೇರೆ ಬೇರೆ ಪಾರ್ಟಿ ಪರ್ಚೇಸ್ பண்றேன்.
ம்
ಎಲ್ಲ ಸೇಲಮು, ಈರೋಡು, ದಿಂಡಿಗಲ್ಲು ಎಲ್ಲ ಕಸ್ಟಮರ್ வாங்குறேன்.
ம் ம் ம்
ಕ್ಲೀನಾಗಿ ಪ್ಯಾಕ್ பண்றேன். ಇದೆಲ್ಲ ಪಾರ್ಟಿದು ಪಾರ್ಸಲ್ ಇಪ್ಪೋ ಎಲ್ಲ ಪ್ಯಾಕ್ பண்றேன்.
இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்த பார்சலுங்களா எல்லாமே? ஆ
ಹಾಂ, ಎಲ್ಲ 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 ಇದು ಪಾರ್ಸಲ್ இருக்கு.
ஆ ஆ
உள்ள ಎಲ್ಲ ಸಾರಿ ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಪ್ಯಾಕಿಂಗ್ ಎಲ್ಲ ಕರೆಕ್ಟಾಗಿ இருக்கு.
ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் பார்சல் பண்ணி அனுப்பிச்சு விட்றாங்க. பார்சல் பாருங்க, பக்காவாக வந்து பாலித்தீன் கவர் போட்டு சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் இங்கே அமுச்சு விட்றாங்க. இன்னைக்கு அமுச்சு விட்டா தமிழ்நாட்டில் எத்தனை நாள் நான் கிடைக்கும் பார்சல்?
ಇದೆಲ್ಲ ಇದು ಎಲ್ಲ ಪಾರ್ಟಿದು ಎಲ್ಲ ನೋಡಿ, ಎಲ್ಲ ಮೇಲೆ ಬಿಲ್ இருக்கு.
ம் ம்
ಎಲ್ಲ ಸಿಸ್ಟಮ್ ಎಲ್ಲ ಸಿಸ್ಟಮ್ இருக்கு. ಇದೆಲ್ಲ ಸೇಲಮು, ಈರೋಡು, ಕೊಯಮತ್ತೂರು ಎಲ್ಲ ಪಾರ್ಟಿದು ಪಾರ್ಸಲ್ இருக்கு.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமர் எடுத்து வச்சிருக்கிறாங்க ஆன்லைன்ல.
ಹಾಂ.
இது ஒரு கஸ்டமர் பில்லிங் போகுது. இது மாதிரி தான் வந்து பில்லிங் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லா இவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் பாருங்க, இதனோட பில்லு பாருங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா லைவா வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு மேல் தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் வேல்யூ பாத்தீங்கன்னா இது ஒரு பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபா இருக்குங்க பில் வேல்யூ. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி தான் வந்து கஸ்டமருக்கு எல்லாமே பில்லிங் பண்ணி எல்லாம் அமுச்சு விட்டுட்டே இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு பார்சல் வந்து ரெடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லா ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமருக்கு இப்ப எடுத்து வச்சிருக்கிறாங்க. இது என்ன ஊர் போகுது? இது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் போகுது. ஃபுல்லா இதனோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா வருது. இது மாதிரி full and full parcel value எல்லாமே இது பண்ணி லைவா வந்து அமுச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் வாங்கணும்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு அந்த ஆஃபர் கோடு மேல இருக்கிற நம்பரை ஜஸ்ட் நீங்க கால் பண்ணி சொன்னீங்கன்னா போதும். ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு சாரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ரேட்ல வாங்கலாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிசினஸ்லாம் நீங்க பல்கா எடுக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸ்ல வாங்கலாம். இந்த ஆஃபர் கூட கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. வியாபாரமயமா போயிடுது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ் ஸ்பெஷலான ஐட்டம்னு சொல்லலாங்க.
ஆ ஆ நல்லா இருக்கு மேடம், நல்லா இருக்கு மேடம்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்ல இருந்தே ஒரு தொழில் பண்ணணும்னு நினைப்பீங்க.
சாரீஸ் வாங்க மேடம். எல்லா ஐட்டம் ஃபேன்சி ஐட்டம் இருக்கு நம்ம கடைக்கு.
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் தொழில் பண்ணணும்னு விருப்பப்படுவீங்க.
ரெகுலர் ரெகுலர் ஃபேன்சி ஐட்டம் இருக்கு நம்ம கடைக்கு.
அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காம்படிஷனா இருக்குங்க. ஃபுல்லா வந்து இப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் பிசினஸ் பண்றாங்க.
எல்லாம் நியூ ஐட்டம் இருக்கு டேஸ்ட்டு.
நம்ம ஒரு யூனிக்கான ஒரு பிரீமியமான ப்ராடக்ட் போறப்ப வந்து பாத்தீங்கன்னா இதனோட பிரைஸ் யாருமே ஜட்ஜ் பண்ண முடியாது.
சேலம் மேடம், ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கானா?
இப்ப சாரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா அதை வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு Fifty rupees தான் ப்ராஃபிட் வைக்க முடியும்.
ஓகே ஓகே மேடம், வாங்க madam. Okay, thank you madam, thank you madam.
இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைடல் ஒரு பிரீமியமான கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூட ப்ராஃபிட் வைக்கலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பிளஸ் டிசைன்ஸுக்கு மேலதான் இருக்கு. லைவா நீங்க பாக்குறீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா printed sarees, soft silk sarees, அதே மாதிரி ஒர்க் சாரீஸ், எல்லா சாரீஸும் இங்க இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லா இருக்கிற லீடிங் ஷோரூம்க்கு எல்லாமே சப்ளை ஆயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க வாங்கி சேல்ஸ் பண்றது மூலமா கலெக்ஷன்ஸ் இதா இருக்கும். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து வந்தீங்கன்னா பெர்னிகா இந்தியால மட்டும்தாங்க கிடைக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சூரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு யூனிக்கா ஒரு பிரைடலா இருக்கும். கிட்டத்தட்ட பாக்குறீங்க, ஒரு டிசைன்ஸ் எடுத்தீங்கன்னா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் வெரைட்டி எத்தனை கொடுக்குறாங்கன்னு மட்டும் பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இதுலயே மூணு நாலு கலர் சார்ட்டுக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இதா இருக்கு. நீங்க ஒரு இன்ஸ்டா, அமேசான் இதெல்லாம் வந்து பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இதுல வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டா இருக்கலாம். லைவா பாருங்க, கேமராமேன் அப்படியே திருப்பி காமிக்கிறார் பாருங்க. இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, காட்டன் பிரீமியமான கலெக்ஷன்ஸும் இருக்குங்க. ஃபுல்லா வந்து இதெல்லாம் என்ன செக்ஷனுங்கண்ணா?
ಇದೆಲ್ಲ ಕಾಂಜೀವರಮ್ಸು, ಕಾಂಜೀವರಮ್ಸು ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಜಾಸ್ತಿ ಮೂವ್ ಆಗೋದು ಇದು.
காஞ்சிபுரம். ஆ ம் ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இந்த சாரியே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இவ்வளோ சாரி வச்சிருக்கிறீங்க எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸோட கலெக்ஷன்ஸ் பாருங்க, நிறைய இருக்குங்க.
ಆಮೇಲೆ
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் வந்து நிறைய இருக்கு. அடுத்த மாடல்னா
ಇದು ಸಾಟಿನ್ ಸಿಲ್ಕ್ இருக்கு.
சாட்டின் சில்க். ஆ ஆ ஆ
ಇದು ரொம்ப ரொம்ப சேல் ஆகுது தமிழ்நாடுದಲ್ಲಿ. முப்பது தேர்ட்டி தௌசண்ட் மினிமம் பில் பண்ணுங்க.
ம் ஆ கலர் சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ்லேருந்து சிக்ஸ் கலர் சார்ட்ஸ் இருக்கு.
ಆಮೇಲೆ ಕಲರ್ ಚಾಯ್ಸ್ இருக்கு. ಒಂದು ரெண்டு மூணு சாய்ஸ் இருக்கு. சிக்ஸ் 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 கலர்
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட் இருக்கு, நிறைய கலர் சார்ட்ஸ் இருக்குங்க.
ಎಲ್ಲ ಕಲರ್ಸ್
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்லாக் பாருங்க, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கேட்லாக்கு.
ಎಲ್ಲ ಸಾರಿ ಕ್ಯಾಟ್ಲಾಗ್ வரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீசஸ்ங்களா செட்டுக்கு? செட்டுக்கு ஃபைவ் பீசஸ் வருது கேட்லாக் எல்லாமே. ஆ ஆ நெக்ஸ்ட்டு இது என்ன சாரிங்கண்ணா?
சாய்ஸ் பண்ணுங்க. ஓகே, ಇದು ಅಮೋ ಸಿಲ್ಕ್ இருக்கு.
ஆ ஆ நாலு கலர் வருது.
ரொம்ப நல்லா இருக்கு ஐட்டம்ஸ். இது நாலு கலர் வரும், ஃபோர் கலர்ஸ் வரும்.
ஆ ஆ
ஓகே, தமிழ்நாட்டில் ஜாஸ்தி சேல் வருது இது.
ம்
ಇದೆಲ್ಲ ಧರ್ಮಾವರಮು, ಧರ್ಮ ಧರ್ಮಾವರ ಐಟಮ್ಸ್ இருக்கு.
தர்மாவரம். ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஃபேக்ட்ரி ரேட்டுக்கு வந்தால் வாங்கலாமா நல்லனுங்க.
ಹಾಂ, ಎಲ್ಲ ನಾಲ್ಕು ಕಲರ್ வரும்.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கா? ஆ
ಇದು எப்போ நியூ வந்திருக்கு, நியூ டேஸ்ட் வந்திருக்கு.
ம் ஆ ஃபுல்லாக இதில் ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் வருது.
இது ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் வரும் எல்லாம். ಹಾಂ, ಚಾಯ್ಸ್ பண்ணுங்க, ಪರವಾಗಿಲ್ಲ.
ம் ம்
ಓಕೆ ಓಕೆ, ಇದು ನೋಡಿ, ಇದು ಧರ್ಮಾವರಂ ಸಾರೀಸ್ இருக்கு.
இது தர்மாவரம் சாரீஸ்.
ரொம்ப ரொம்ப ಹೆವಿ ವರ್ಕ್ இருக்கு.
ம் ம் இது ம் இதில் ம் ம் ஃபுல்லாக வந்து பாருங்க கலெக்ஷன்ஸ்.
ஃபைவ் சிக்ஸ் கலர் வரும். ಎಲ್ಲ ಪೆஸ்ಟಲ್ கலர் வரும். பிளவுஸ் ஹெவி, பிளவுஸ் ಎಲ್ಲ ಹೆವಿ இருக்கு.
ம் ம் எப்படிண்ணா இதெல்லாம் வந்தா நேர்ல வந்தா இப்படி ஃபேப்ரிக்லாம் தொட்டு பார்த்து எல்லாம் விரிச்சு காமிப்பீங்களா நீங்க நேர்ல? இது என்னண்ணா செம்மையா இருக்கு இந்த சாரி எல்லாம்.
ಇದು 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 ನ್ಯೂ ಫ್ಯಾಬ್ರಿಕ್ಸ್ இருக்கு. சாட்டின்ஸು ಹೆವಿ ವರ್ಕು ಜರ್ಕಂಡು.
ஆ ம்
ಇದರಲ್ಲಿ ಎಲ್ಲ ಕಲರ್ಸ್ ಉಂಟು, ಸಿಕ್ಸ್ ಕಲರ್ ಉಂಟು. ಕಲರ್ಸ್ பாருங்க.
ஆ சிக்ஸ் கலர் இருக்கு. ஆ ஆ ஆ ஓ ம்
ಇದೊಂದು ರಾಮ ಕಲರ್ಸು, ರಾಣಿ ಕಲರು, ಗಾಜ್ರಿ colour,
ah
sea green colour, new colours.
ம்
This is new colours.
எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கலர் சார்ட் நிறைய கொடுக்குறோம் இல்லைங்களா?
ಹಾಂ,
இது என்ன சாரி நான் செம்மையா இருக்கு.
ಇದು ಸಾಟಿನ್ಸ್ இருக்கு, ಜರ್ಕಂಡ್ இருக்கு.
ஆ ம்
ಎಲ್ಲ ನ್ಯೂ ಡಾರ್ಕ್ ಕಲರ್ಸ್ வரும் ಎಲ್ಲ.
ம்
ಸೊ ரொம்ப ಮಾರ್ಕೆಟ್ನಲ್ಲಿ ತುಂಬ ಸೇಲ್ ಆಗುತ್ತೆ ತಮಿಳ್ನಾಡಿನಲ್ಲಿ.
தமிழ்நாட்டில். ஆ
ಹಾಂ, ತಮಿಳ್ನಾಡು ಫುಲ್ ಸೇಲ್ ಆಗುತ್ತೆ. ಸೇಲಂ, ಈರೋಡ್, ದಿಂಡಿಗಲ್ಸ್ ಎಲ್ಲ ரொம்ப ಎಲ್ಲ இருக்கு ஐட்டம்ஸு.
ம் ஆ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹெவி ஒர்க் பிரீமியமான கலெக்ஷன்ஸ் இல்லைங்களா?
ಕಲರ್
இதுல எத்தனை கலர்ஸ்னா இருக்கு?
ಸಿಕ್ಸ್ ಕಲರ್ வரும்.
இதுலயும் சிக்ஸ் கலர்ஸ் வருது.
ಹಾಂ, ಸಿಕ್ಸ್ ಕಲರ್ வரும்.
ஆ ஆ
ಒಂದು ಯೆಲ್ಲೋ வரும், ಒಂದು ರಾಮ ಕಲರು, ಒಂದು ರೆಡ್.
ஓ ஃபுல் கலர்ஸ் எல்லாமே இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே,
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா மாறி மாறி நிறைய இருக்கு. மேல டீடைல்ஸ்க்கு நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதுங்க, எல்லா இதனோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வரும். நம்ம நிறைய சாரீஸ் இருக்குங்க, எல்லாமே நம்ம பிரிச்சு காமிக்க முடியாது. ஒன்ஸ் ஒரு டைம் லைவா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஃபேக்டரி அவுட்லெட்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கு வாங்க. டீடைல்.
ಇದು ಕಾಟನ್ ಫ್ಯಾಬ್ರಿಕ್ இருக்கு, ಲಿನನ್ ಕಾಟನ್ இருக்கு.
ஆ லினன் காட்டன். ஆ ம்
ரொம்ப சேல் ஆகுது ಇದು. ತಮಿಳ್ನಾಡಿನಲ್ಲಿ ಫುಲ್ ಡಿಮ್ಯಾಂಡ್ இருக்கு.
ஃபுல் டிமாண்டு காட்டன் saris.
ಇದರಲ್ಲಿ light colour, dark colour, digital colour, digital colour ಎಲ್ಲ ಕಲರ್ ఉంది.
ம் ம் ஆ ம்
ಇದು ಕಲರ್ಸ್ பாருங்க. ಇದೊಂದು ರಾಮ ಕಲರ್ ఉంది,
ஆ
This is one colours, this is one chikoo colours, this is green colours,
ம் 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 ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் எல்லாம் வித் கேட்லாக் கூட வந்துடுது இல்லைங்களா? ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் எல்லாமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. வித்துக்கு வந்து கேட்லாக்கோட வந்துடுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கலர் சார்ட்ஸ் இருக்கு.
five colours.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னொரு மாடல் காமிங்க, நான் பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சம்மருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே ரெடி பண்ணி வச்சுட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுற பீப்புள்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாளும் ஆறு டிசைன் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கு. பாருங்க எவ்வளோ காட்டன் சாரீஸ் இருக்கு. இதெல்லாம் எல்லாமே நம்ம பிரித்து பிரித்து காமிச்சிட்டு இருந்தோம்னா வீடியோ ஃபுல்லாக லென்த் ஆயிரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஒரு பொட்டிக் லெவல் காட்டன் சாரீஸ் தாங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நீங்கள் சூரத்தில் எங்கேயுமே இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் பார்க்க முடியாது. ஒன்லி வந்து பெர்னிக்கா இந்தியாவில் மட்டும்தான் பார்க்க முடியும் கலெக்ஷன்ஸ். பாருங்க வீடியோல அப்படியே மேம்போக்கா காமிக்கிறோம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாத்துங்க.
उधर
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கிட்ட கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு பக்கமா எல்லாமே காட்டன் சாரீஸ் தாங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்கான கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் உங்களுக்கு. மேல டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். வித் ப்ரைஸோட எல்லாம் நிறைய மாடல் அனுப்பிச்சு விட்றாங்க கிட்ட கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா. இது என்ன ஒர்க் சாரிங்களா?
हाँ, वर्क आइटम्स फुल जरकंड இருக்கு, நியூ ஃபேப்ரிக்ஸ் இருக்கு, एकदम நியூ ஃபேப்ரிக்ஸோ.
ஆ வித் ஜர்க்கின் இருக்கு. ம் ம் ஆ ம் ம் ரொம்ப டிசைன்ஸ் இருக்கு.
லைட் கலர் வரும், சிக்ஸ் கலர் வரும், ரொம்ப டிசைன்ஸ் இருக்கு. ஆ, ரொம்ப டிசைன்ஸ் இருக்கு.
ம் ம்
நியூ இப்போ ஜஸ்ட் வந்திருக்கு.
ம் ம் இதுல எத்தனை கலர் சார்ட்னா இருக்கு?
சிக்ஸ் கலர் வந்து.
இதுலயும் சிக்ஸ் கலர் வருது. ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை எடுத்தீங்கனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கலரு ஃபைவ் கலரு இது மாதிரி கலர் சார்ட்டு ஏகப்பட்டது வருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. ஒன்ஸ் ஒரு டைம் லைவாக விசிட் பண்ணி பாருங்க. பாருங்க எவ்வளோ கலர் சார்ட்ஸ் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சாரீ பாருங்க, ஒர்க் சாரீ வந்து பாருங்க ஃபுல்லாக ஹெவியாக இருக்கு.
ಇದೊಂದು net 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 items, net sarees இருக்கு.
ஆ இதெல்லாம் நெட் ஐட்டம். ஆ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் நிறையா இருக்குங்க.
ஆ,
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, க்ரீனு, எல்லோ இது மாதிரி நிறைய கலர் சார்ட் இருக்குங்க.
எல்லாம் இருக்கு.
நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வீடியோ இது ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க, ஒரு எலிஃபென்ட் வச்சது பாருங்க. எலிஃபென்ட் வச்சதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு, ரெட்டு இது மாதிரி எல்லாமே இருக்கு. ஒர்க் சாரிலே பாருங்க எவ்வளோ ஐட்டம் இருக்குன்னு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் பாருங்க, லைவாக வந்து பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் பாருங்க. இந்த ஒர்க் சாரீஸ் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கரெக்ஷன்ஸ் கலர் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே தான் இருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. லைவாக ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் சாரி எல்லாம் பாருங்க, அழகா ஒரு மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தக தக தகன்னு மின்னுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ். இது என்ன சாரி ஜி செம்மையா இருக்கு?
ಇದು ಕಾಂಜೀವರಂ இருக்கு, new items full ஜர்கண்ட் இருக்கு.
new item. இது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆரிய ஒர்க் பண்ண மாதிரி மிரர் வச்ச மாதிரி செம்மையா இருக்கு பாருங்க. இந்த ஒர்க் சாரிலாம் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூரத்துல பெர்னிகா இந்தியால தான் கிடைக்கும். இதெல்லாம் எத்தனை கலர் சார்ட்டிங் ஜி இருக்கு?
சிக்ஸ் சிக்ஸ் கலர் வரும்.
சிக்ஸ் கலர் வருது. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு நியூவான டிசைன்ஸு வெரைட்டிஸ் தாங்க. பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க. நீங்க நிறைய பார்க்கணும்னா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஒன்ஸ் ஒரு டைம் பெர்னிகா இந்தியா விசிட் பண்ணி பாருங்க. பாருங்க எவ்வளவு கலர்ஸ் வெரைட்டி இருக்குன்னு மட்டும் பாருங்க. எல்லா சாரியும் நம்ம பிரிச்சு காமிக்க முடியாது. கிட்டக்கிட்ட வந்து பாருங்க வெரைட்டிஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குங்க. ஃபுல்லா எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு மட்டும் நீங்க லைவா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது ஜாஸ்தி சேல்ஸ் ஆகுது. ஆ, இது என்ன மாடல் ஜி?
இது சாட்டின்ஸ் இருக்கு, லைட் ஐட்டம், லைட் சோபர் கலர்ஸ் இருக்கு.
ம் ம் ஆ
சாட்டின் நியூ ஃபேப்ரிக்ஸோ கலர்ஸ் இருக்கு, சிக்ஸ் கலர் வந்து டிசைன் ரொம்ப இருக்கு.
சிக்ஸ் கலர்ஸ் உண்டு. ஆ ம் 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 ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் சாரீஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க.
எவ்வளோ எவ்வளோ சாரி வேணும் எவ்வளோ இருக்கு ஸ்டாக்கு. கலர்ஸ் பாருங்க.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்ஸ் வேணும்னா பாருங்க எவ்வளோ கலர் சார்ட்ஸ் விற்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் சார்ட்ஸ் இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேராக கிளம்பி சூரத் வாங்க. சூரத் வந்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் வந்து இவங்களோட ஃபேக்டரி அவுட்லெட் இருக்கு. நேரில் வர முடியாதீங்க. ஜஸ்ட் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் உங்க கடையோட விசிட்டிங் கார்டோ அல்லது வந்து சாரீஸ் பிஸ்னஸ்ன்னு போட்டீங்கன்னா போதும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா போதும். ஆன்லைன் மூலியமாவும் நீங்க பிஸ்னஸ் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பெர்னிகா இந்தியாவில் நீங்கள் வந்து வாங்குறது மூலியமா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேட்டுக்கு வாங்குறதோட வெரைட்டி டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்குங்க. அது மட்டும் இல்ல ஒரு ப்ரீமியமான சாரீஸ் நீங்க வாங்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்றதுதான் எவ்வளவு சாரீஸ் வெரைட்டிஸ் மட்டும் இருக்குன்னு மட்டும் பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஒர்க் சாரீஸ் எல்லாம் வந்து பாருங்க எவ்வளவு மைன்யூட்டா வந்து ஒரு மிரருக்கு வச்ச மாதிரி அழகா வந்து வந்து ஸ்டோன் வச்சது இந்த சாரீஸ்லாம் பாருங்க எவ்வளவு கலர் வெரைட்டிஸ் மட்டும் இருக்குன்னு மட்டும் பாருங்க. லைவா நீங்க ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. இவங்ககிட்ட நாம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு one or two percentage collections கூட பாக்கலீங்க. ஏன்னா வந்து எதை எடுக்கிறது எதை பாக்குறதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. லைவா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. நேர்ல வர முடியாதுங்க, ஆன்லைன் மூலியமா விசிட் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சின்னு நம்புறோம். நம்ம தேடி தேடி ஒரு மேனுஃபேக்சர் ஹோல்சேலரா நம்ம எடுத்து போட காரணமே நீங்க வீட்டுல இருந்து ஒரு லாபகரமான பிசினஸ் பண்ணோம் அப்படிங்கிறது தொழில் நோக்கோட தான் நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சின்னு நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஒரு மேனுஃபேக்சர் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.